என் அன்பு பிள்ளையே, இந்த உலகம் இன்னும் உன்னைப் போல மாறவில்லையே என்று நான் அடிக்கடி நினைத்துக் கொள்கின்றேன். எத்தனை கவலைகள், கஷ்டங்களை நீ தைரியமாக சந்தித்து அனைத்திலும் வெற்றி பெற்று, வெற்றி கிடைக்காதவற்றில் இதில் விருப்பம் இல்லை என்று ஒதுக்கி தள்ளி, அடடா, நீ நடந்து வந்த பாதைகளை நான் திரும்பி பார்க்கின்றேன் குழந்தையே. பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கின்றது. மலைப்பான நாட்களும் நிமிடங்களும் கடந்து போன பிறகு இதற்காகவா இவ்வளவு நாள் கஷ்டமும் கவலையும் பட்டோம் என்று நினைத்து ஒவ்வொருவரும் வருத்தப்படுவார்கள். நீ கூட ஒழிந்து போயின துன்பம் என இத்தகைய நேரங்களில் நினைத்து பார்க்கிறாய். எதற்காக இவ்வளவு கஷ்டங்களை நீ எனக்கு தந்திருக்கின்றாய் என்று அடிக்கடி என்னை கேட்பாய். நான் உனக்கு கஷ்டங்களை என்றும் தந்திட நினைத்தது கிடையாது குழந்தையே. அனுபவங்களை தரவே நினைப்பேன். உன்னால் முடியாத போது கை நீட்டி நான் இழுத்துக் கொள்வேன். எதுவெல்லாம் உனக்கு நடக்கிறதோ அவையெல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவை. அதைத்தான் விதி என்கிறார்கள். தோல்வி வருவது போன்ற நிலை வந்தாலும் என்னுடைய அருள், நீ செய்கின்ற புண்ணியம் ஆகியவற்றால் தவிர்த்துவிட முடியும். இதைத்தான் விதியை மாற்றுவது என்பார்கள். இந்த விதியை மாற்றும் இயல்பு என் அருளால் இயற்கையாகவே உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது. நீ எவ்வளவோ சோதனைகளை கடந்து விட்டாய். உன் துக்கம் எல்லாம் முடிந்து இந்த மகிழ்ச்சியின் படிகளில் தடம் பதிக்கத் தொடங்கிவிட்டாய். நான் உனது கரங்களை கெட்டியாக பிடித்துள்ளேன். தைரியமாக நட, நம்பிக்கையோடு இரு. வெற்றி உனதே. நீ அனுபவிப்பது, உன்னிடம் இருப்பது நான் உனக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும். இதை நினைவில் நீ வைத்திருந்தால் உனக்கு அனைத்தும் சுபம்தான் ஏற்படும் குழந்தையே. வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயமாக பதில் உண்டு. கலங்காதே. உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றியமைப்பேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி உன் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது. நீ எதிர்பார்த்த வாசல்களை மனிதர்கள் அடைக்கும் போது உனக்கு எதிர்பாராத வாசலை நான் திறந்து வைப்பேன். உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக்கூடாது. கலங்காமல் தைரியமாக இரு. இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது குழந்தையே. நமக்கானது எதுவும் நம்மை விட்டு போகாது. நம்மை விட்டு போனால் அது நமக்கானது அல்ல என்பதை புரிந்து கொள். அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும் காலம் வரும். நான் அதை உனக்கு அருள்வேன். வாழும் போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது யாருக்கும் தெரியாது குழந்தையே. கவலைப்படாதே. உன் வாழ்வில் விளக்கேற்றி விட்டேன். இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பம், தொழில் மிக சிறப்பாக இருக்கும். மனநிலைக்கு தகுந்தாற்போல் பேசிவிடாதீர்கள். ஏனென்றால் மனநிலை மாறலாம். ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒருபோதும் மாறாது குழந்தையே. கஷ்டம் இல்லாமல் வாழ்வது பெரிய விஷயம் அல்ல.
எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து தைரியமாக வாழ்வது தான் மிகப்பெரிய விஷயம். அது சாதனையும் கூட. எல்லோரையும் நம்பு, துரோகம் பழகிடும். யாரையுமே கண்டு கொள்ளாதே. தன்னம்பிக்கை தானாக வந்திடும். வாழ்க்கையில் எதுவுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போய்விடுமோ என்று ஒருபோதும் நினைத்து விடாதே. எதையும் மாற்றிக் கொடுக்க உன்னை படைத்த இறைவனுக்கு ஒரு நொடி போதும் குழந்தாய். முடிந்தவரை போராடு. வாழ்க்கை ஏதாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனா நீயே நினைத்து பார்க்காத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக நிச்சயமாக கொடுக்கும். தேடும்போது கிடைக்கவில்லை என்றால் இருக்கும்போது மதிக்கவில்லை என்று அர்த்தம். சிந்தித்து பார்த்தால் விழுந்த இடம் எதுவோ வளர்ந்த இடமும் அதுவாகத்தான் இருக்கும் குழந்தையே. குழப்பத்தில் இருக்கிறாய். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதே. சற்று பொறுத்திரு குழந்தாய். நல்ல வழியை நான் காட்டுவேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு குழந்தையே. உச்சத்தை தொடும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. குழப்பத்திலிருந்து விடுபடு. உன் முயற்சி இல்லாமலேயே நீ நினைத்தது நடக்கப் போகின்றது. வாழ்வில் இனிமையான காலங்கள் உன் வாழ்வில் அரங்கேறப் போகின்றது. நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? உனக்கானதை பார்த்து பார்த்து தயார் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் சிறிது காலத்தில் உனக்கானது உன் கையில் வந்து சேரும். அது வரைக்கும் நீ சற்று பொறுமையாக இரு குழந்தையே. உன் வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டிரு. அன்பு குழந்தையே, உன் தொழிலில் நஷ்டம், என்ன செய்வது என்ற நிலையை தாண்டி நிம்மதி இழந்து எந்நேரமும் பயந்து நீ இருக்க வேண்டிய அவசியமில்லை. இனிமேல் கீழே எவ்வளவு குறைந்தாயோ அதற்கு 100 மடங்கு உனக்கு உயர்த்தி உன்னை உச்சியில் ஏற்றி உட்கார வைப்பேன். என் கஷ்டத்தை போக்க எப்போது வருவீர்கள் என்று நீ என்னிடம் தினமும் கேட்டுக் கொண்டிருக்கின்றா. நான் உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன் என்பதை மறந்து, உன் பக்கத்தில் என்பதை விட உன் மனதில் தான் நான் இருக்கின்றேன் என்பதை நீ என்று புரிந்து கொள்ளப் போகின்றாய் குழந்தாய். நான் உன் மனதில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனம்தான் எனது கோயில். இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றுவேன். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினை. எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் துன்பத்தை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே. அதற்காக வருந்துபவர் எவரும் இங்கில்லை.
உனக்கு நீயே உறுதியாக, உந்துதலாக, உத்வேகமாக இருந்துவிடு. என்றும் உன் துணை நான் இருப்பேன். என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் என்பதை அறிந்து கொள். கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் தப்பாது குழந்தையே. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கையை இழக்கின்ற நேரம் வருகின்றதோ அப்போது எல்லாம் என்னை நினைத்துக்கொள். என்மேல் பாரத்தை போட்டு உனது இலக்கை அடைவதற்கான செயலை துவங்கு. உன் பக்கத்தில் இருக்கின்ற நான் அதற்கு மேல் ஆக வேண்டியதை பார்த்துக் கொள்கின்றேன். எல்லாம் முடிந்தது என்று இருந்த நான் இன்றும் உயிர் வாழ்கின்றேன். உன் கண்கள் என்னை கண்டாலே போதும் இறைவா என்று என்னையே நினைத்திருக்கும் என் பிள்ளையை நான் எப்படி கைவிடுவேன் குழந்தா? உன் நன்னடத்தைக்கும் நேர்மைக்கும் உண்டான பரிசை நான் உனக்காக உருவாக்கிவிட்டேன். விரைவில் உன் கரங்களில் அது தவழும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு. உனக்கு தேவையானதை நான் செய்வேன். அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு. உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாக நான் இருக்கின்றேன். உன் தொழில் எதுவானாலும் உன் வேலையை என்னுடையதாக மாற்றிவிடுகின்றேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளாகவும் நானே இருக்கின்றேன். இவ்வளவாக நான் உழைத்துக் கொண்டிருக்கும் போது பயம் ஏன் உனக்கு? பயமற்று இரு. ஏக்கம் ஏன்? எனக்காகவே ஏங்குங்கள். பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள்ளுங்கள். உங்களுடனே பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, வாழ்க்கையில் உனக்கு ஏன் எதற்கெடுத்தாலும் பயம்? எதற்கெடுத்தாலும் அது அப்படி ஆகிவிடுமோ என்கின்ற எதிர்மறை எண்ணம். மனவேதனையை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சயமாக நான் மகுடத்தை சூடுவேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. நாம் வாழ்க்கையில் செய்த புண்ணியம் கூட சிரமப்படும் நேரங்களில் நமக்கு பலனளிக்காமல் போகலாம். ஆனால் பிறருக்கு செய்த பாவத்தின் பலனை மூன்றாவது தலைமுறை வரை அனுபவித்தே ஆக வேண்டும். அதுதான் கர்மா குழந்தையே. பார்ப்பதெல்லாம் பிடிப்பதில்லை, பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைத்ததெல்லாம் நிலைப்பதும் இல்லை. இருந்தாலும் நாட்கள் நகராமல் இருந்துவிடப் போவதில்லை. எதை கண்டும் கலங்காதே குழந்தையே. நீ நீயாக இரு. அன்பு குழந்தையே, உன் மனதிடம் எதை மறக்க வேண்டும் என்று சொல்லிவிடாதே. திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும். எதை நினைக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடு. மற்றவை தானே விலகிவிடும். கற்களை சேர்ப்பதில் மும்முரமாக இருந்து வைரத்தை இழந்து விடாதீர்கள். நம்முடன் பலர் இருக்கின்றனர் என்று உண்மையான ஒருவரை இழந்து விடாதீர்கள். பச்சை கிளிக்கு கோவை பழம் பிடிக்கும் என தேடி அலைந்து வாங்கிக் கொடுப்பவர்களுக்கு கூண்டு பிடிக்காது என்பது ஏன் தெரியாமல் போனதென்று தெரிவதில்லை. இப்படித்தான் ஒரு சிலரின் வாழ்க்கையும் இருக்கின்றது.
ஒன்று ஆசைப்படும் போது அது நமக்கு கிடைக்காது. அது கிடைக்கின்ற போது அந்த ஆசையே நம்மிடம் இருக்காது. இதுதான் உண்மை குழந்தை. பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டவை உன்னை நிச்சயமாக வந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவன் மிக சிறந்த எழுத்தாளனான இறைவன் மட்டுமே. கலங்காமல் இரு. நீ சிரித்து பேசி ஒருவரையும் மயக்கத் தெரியவில்லை. நீ அழுது பேசி யாரிடமும் காரியம் சாதிக்கவும் முடியவில்லை. நீ பொய்யை சொல்லி யாரையும் ஏமாற்றியதும் இல்லை. நீ உண்மையை சொல்ல யாரிடமும் தயங்கியதும் இல்லை. நீ கோபத்தால் மட்டுமே உன் உணர்வுகளை பகிர்ந்துள்ளாய். அதை புரிந்து கொள்ள தவறியவர்களுக்கு நீ என்றும் ஓர் பிழைதான். அவர்களை பற்றி கவலை கொள்ளாதே குழந்தையே. உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் ஒரு நாள் நிச்சயமாக வரும். நான் அதை செய்து கொடுப்பேன். எதையும் செய்து காட்டும் முன் ஆர்ப்பாட்டம் கொள்ளாதே. சத்தமின்றி அமைதியாய் உன் வேலையை செய். கொட்டும் அருவி கூட அமைதியாய் ஊற்றெடுத்த பிறகே ஆர்ப்பரிக்கின்றது. அமைதிக்கு அத்தனை வலிமை உண்டு குழந்தையே. நன்மையோ தீமையோ அவரவர் செய்யும் செயல்களுக்கு உண்டான பலனை இன்று இல்லையானாலும் என்றாவது நிச்சயம் அனுபவித்தே ஆக வேண்டும். உறவோ நட்போ மனம் விட்டு பேச வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். தடுமாறும் போது தட்டி கொடுக்க வேண்டும். கண் கலங்கும் போது கை கொடுக்க வேண்டும். வார்த்தைகளால் சொல்லும் பதில்களை விட வாழ்க்கையால் சொல்லும் பதில்களே வலிமை வாய்ந்தவை. வாழ்க்கை ஒரு பயணம் போன்றது. நல்லதோ கெட்டதோ நகர்ந்து கொண்டே இரு. இன்பம் வந்தால் ரசித்துக் கொண்டே செல். துன்பம் வந்தால் சகித்துக் கொண்டே செல். எங்கேயும் தேங்கி விடாதே. தேங்கினால் துயரம், வாடினால் வருத்தம். நிற்காமல் ஓடுவதே பொருத்தம். ஓடு, நதியாக வளைந்து தெளிந்து இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இரு. துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் இன்று திடீரென்று ஒரு திருப்பம் வரும். எதை கண்டும் அஞ்சாதே, யாரிடமும் கெஞ்சாதே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். உன் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் அனைத்தும் நசிந்துவிடும் குழந்தையே. என் அனுகிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நீ தேடி சென்ற காலம் போய் அனைத்தும் உன்னை தேடி தானாக வெகு சில நாட்களில் வந்து உன் வாசல் கதவை தட்டும். அதை பெற்றுக்கொண்டு என்னை பார்க்க விரைந்து வா தங்கமே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் மங்களமே உண்டாகும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற முன்னினைவில் உன் saiappa.